துலாம் ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தடுமாற்றம், விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு.
அதனால உங்களுக்கு
எப்பவோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன் சார், அந்த கடனை இப்ப தேடி வந்து கேட்குறாங்க.
உறவுகள்
விஷயத்துல உங்களுடைய உறவுகளால், அதுவும் குறிப்பா உடன்பிறப்புகளால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு. துலாம் ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வரதுனால உங்க பசங்களோ இல்லை இந்த ராசியில பிறந்த பசங்களோ திருமணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னா இந்த ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா.
இருக்கு. அதனால.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமோகமான பலன்கள் ஏற்படும். அஷ்டம சுக்கிரன், எட்டாம் இடத்துல இருக்கிற ராசிநாதன் சுக்கிரன் வெளியில போறாரு மாசம் இருபத்தி ஆறாம் தேதி இன்னைக்கு. இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் எதிர்பாலினத்தவர்களாக இருந்தால் சிக்கல் ஜாஸ்தி, அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இனிமையா தான் இருக்கு, ஆனா அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி செவ்வாய் பேசிட்டே இருக்காரு. இந்த மாத கடைசியில ஜூலை இருபத்தெட்டு உங்க விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. இதனால உங்களுக்கு அனாவசியமான ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனத்துல செல்லும் போது ஜாக்கிரதையா போங்க. கடன் கொடுத்தவர்களிடம் மரியாதையா பேசுங்க. ஏன்னா உங்க வாயில தான் சனி. நீங்க எகத்தாளமா பேசுறது, எடக்கு மடக்கா பேசுறதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறமா சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லீகல் ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க தப்பான வழியில போனீங்கன்னா உங்களுக்கு அனாவசியமான லீகல் பிரச்சனைகள் வரும். லீகல் பிரச்சனைகள்னா போலீஸ் கேஸு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு தடுமாற்றம், விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு. எப்போவோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன் சார், அந்த கடனை இப்போ தேடி வந்து கேட்குறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உங்களுக்கு இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தோரின் ஆரோக்கிய தேவைகள் பூர்த்தியாகும். அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. குருவருள் துணை இருக்கு. அதனால வழக்குல தூக்க மாட்டீங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். உங்க பேர்ல உங்க கூட ஒர்க் பண்றவங்க ஏதாவது குற்றம் சுமத்தி இருக்காங்க அப்படின்னா, உங்க பேர்ல குற்றச்சாட்டு இருந்ததுன்னா அதை குருவின் அருளால் உங்களுடைய தெளிவான சிந்தனையின் மூலமாக தெளிவான பேச்சுக்களின் மூலமாக அவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்துல உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு கேட்டேன்னா ஜூலை இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா சந்திரன் உச்சபலத்தோட இருப்பார் அந்த நாட்கள்ல சுக்கிரனோட இணைஞ்சு. அதனால நீங்க தப்பா பேசுற வேணாம், நேர்மையா பேசினா கூட உண்மையை பேசினா கூட கெட்ட பேர் ஏற்படும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. உறவுகள் விஷயத்துல உங்களுடைய உறவுகளால், அதுவும் குறிப்பா உடன்பிறப்புகளால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லேண்டு டீலிங், இந்த லேண்டு சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா, அதுவும் குறிப்பாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்க, விவசாயம் பண்றவங்கெல்லாம் உங்களுடைய நிலம் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருந்தா அதுல வந்து எல்லா டாக்குமெண்ட் பேப்பர்ஸையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அனாவசியமா பண விரயமோ பொருள் விரயமோ ஏற்படும். ஏன் நில விரயம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனமா இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் பார்வையில செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால மாச பிற்பகுதியில், அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அல்லது பண விரயம், கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படும். இந்த துலாம் ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் குடும்பத்தார் வெளியூருக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்களே வெளியூருக்கு போறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் சூழ்நிலை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தை கையில பணமா வச்சுக்கிறது நல்லது, கேஷா வச்சுக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ராசியில துலாம் ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள், படிக்கிற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனையோட படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா உங்க பசங்களோ இல்லை இந்த ராசியில பிறந்த பசங்களோ திருமணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் பேச்செடுத்தா ஒத்துக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதற்காகவும் கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவர்களுக்கு தசமஸ்தானத்துக்குள்ள சூரியன் புதன் சேர்க்கை மாத பிற்பகுதியில் ஏற்படும். இதன் காரணமாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு நல்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனாலேயே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, மேலதிகாரிகள்கிட்ட இத்தனை நாளாக நீங்கள் வந்து நெருங்கி பழகி இருக்க மாட்டீங்க, ஒரு வித் விட்டேத்தியா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாக உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி மிலிட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி கிராஷ் நடக்கிற இடம், ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துக்கெல்லாம் அடிக்கடி போகக்கூடிய நபர்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஃப்ளைட் ட்ராவல் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது வந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உலக மக்கள் அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த சனியின் பார்வையில செவ்வாய் எப்பொழுதெல்லாம் வருதோ அப்பொழுதெல்லாம் இந்த பாதிப்பு இருக்கும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக நடந்த ஃப்ளைட் கிராஷ் கூட சனி வந்து சனிக்கு பார்வை, சனி பார்வை இன்னும் வரல. ஆனால் செவ்வாய் இருக்கிறது வந்து சூரியனோட வீட்டில், நெருப்பு கிரகத்தோட வீட்டில் நெருப்பு கிரகம் இருக்கிறதுனால நெருப்பு சார்ந்த இழப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தில் இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களைப் போல சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்திலும் பாதிப்பு இருக்கு. அதனால இந்த மெஷின் சம்பந்தமா வேலை பண்றவங்க, நெருப்பு சம்பந்தமா, ஃபர்னஸ் சம்பந்தமா, அந்த வெல்டிங் சம்பந்தமா வேலை பண்றவங்கெல்லாம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஏன்னா நெருப்பு விஷயத்துல, அதே மாதிரி பெட்ரோல் பங்க்ல வேலை பண்றவங்க, ஆயில் ரிக்கில் வேலை பண்றவங்கலாம் எச்சரிக்கையா இருக்கணும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், மீனவர்கள், கடலுக்குள்ள போறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்பட்டாலும் எச்சரிக்கை மணி அடித்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா எச்சரிக்கையா இருக்கிறது தப்பு கிடையாது. வருமுன் காப்போம் நல்லது, வந்ததுக்கு அப்புறம் கா காக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். அதனால வருமுன் காப்போம் அவசியம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய நபர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா கடன் வாங்குறதுனால உங்களுக்கு சில சிக்கல்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். நீங்க மருத்துவர், அதாவது மருந்து சார்ந்த தொழில் செய்பவர்கள், மருந்தாளுநர், அதாவது மருத்துவர், டாக்டரா இருக்கிறவங்க, சர்ஜனா இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை, வேலை சார்ந்த பதட்டம் இருக்கும் அல்லது வேலை சார்ந்த குழப்பங்கள் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எந்த விதத்திலும் சற்று பதட்டப்படாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க கேஷுவலா நடந்து போனா கூட எவனாவது ஒருத்தன் உங்க மேல வண்டி இடிச்சுட்டு போவான். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்துல கடன் கொடுக்கறதையோ கடன் வாங்குறதையோ தவிர்க்கிறது நல்லது. அதே சமயம் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரத்தை பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டா காலபைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். காலபைரவர் வழி வழிபாடு, ஜடா முனீஸ்வரர் வழிபாடு. இந்த தேனி பக்கத்துல ஜடா முனீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கு, ரொம்ப விசேஷமான கோயில். நான் அடிக்கடி வந்து அவர் கூட பேசுவாங்க இருக்க கோயில் குருக்களோட, அந்த பூசாரி கூட ரொம்ப தங்கமான மனுஷன். அந்த மாதிரி நான் நான் அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு அந்த ஜடாமுனீஸ்வரர், கால பைரவர், இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு உங்களை வந்து உங்களுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறது, உங்களுடைய அந்த பிரசன்ஸ் அந்த இடத்துல இருக்கிறது, அந்த கோயிலில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துட்டு வர்றதெல்லாம், அமர்ந்து விட்டு வருவதெல்லாம் உங்களுடைய மனோபலத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கத்திற்கு தினமும் நீங்கள் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்வது நன்மையை ஏற்படுத்தும், வருமான அதிகரிப்புக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களில் அப்பாயின்மெண்ட் மூலமாக சென்னையில் நான் இருக்க நேரில் வந்து அப்பாயின்மெண்ட் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் செவன் டூ அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் பர்த் டீட்டெயில்ஸை கொடுத்து அதன் மூலமாகவும் பலன்களை, ஆடியோ பலன்களை கேட்டு தெளிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.